வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தாங்க, பாஜகலையும் இணைந்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்திருக்கு. அந்த இடைத்தேர்தல்ல முதன் முதலாக வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கு அஇஅதிமுக. அந்த வகையில அதிமுகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் ராணி என்னோட இருக்காங்க. அவங்ககிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், முதல்ல உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
Thank you.
இந்த வாழ்த்து எதுக்குன்னா, தேசிய கட்சிகள் கோலோச்சக்கூடிய தொகுதி விளவங்கோடு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு பதினைந்து தேர்தல் முடிவுகளை எடுத்து பார்த்தா பத்து முறை அங்க காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க, ஐந்து முறை இடதுசாரிகள் ஜெயிச்சிருக்காங்க. அஇஅதிமுக சார்பில் அங்க களம் காண்றீங்க. அதிமுகவுக்கான இடம் அந்த தொகுதி மக்கள் கிட்ட எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் இறங்கி கண்டிப்பாக அந்த ஏர் அது வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கோட்டை தான். ஆனால் ஏடிஎம்கே சார்பில் நான் இறங்கி வெற்றி பெறுவேன்னு நம்பிக்கையோட அந்த மக்களுக்கு இது வரைக்கும் எதெல்லாம் அவங்க பண்ணலையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்து அதில் வெற்றி பெறுவேன்னு நம்பிக்கையோட நான் இறங்கி களம் இறங்குறேன்.
மேடம், இப்ப வந்து அந்த இரண்டு கட்சிகளுமே அங்க வலுவா இருக்கு. நீங்களே கூட உங்களுடைய உரையில சொன்னீங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டுமே அங்க வலுவா இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருக்காங்க.
ம் ம்
இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுகவை நோக்கி அந்த தொகுதி மக்கள் திரும்பணும்னா நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன வகையான பிரச்சாரங்களை முன்னெடுப்பீங்க?
அவங்களுக்கு மக்களுக்கு நிறைய இதுவுமே அவங்க அறுபத்தைந்து ஆண்டுகளா ஆண்டு எதுவுமே அவங்க பண்ணல. பண்ணாததை எது எதுன்னு நான் பட்டியலிட்டு சொல்லுவேன். அதெல்லாமே அவங்களுக்கு நான் கண்டிப்பா மகளிர் மத்தியில மெயினா மகளிருக்கு உண்டான அத்தனையும் செய்து, அப்புறம் தொழிற்சாலைகள் முந்திரி சாலைகள்ல வேலை இல்லை. முன்னாடி ஐநூறு பேருக்கு கொடுத்த வேலை இப்ப நூறு பேருக்கு. ஆஹ் வாரத்துல ரெண்டு நாள் தான் வேலை இருக்குது. பாமர மக்கள் நல்லா கஷ்டப்படுவாங்க. அவங்க மட்டும்தான் ஆட்சி ஆண்டு அவங்க சந்தர்ப்பத்தை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. மக்களுக்கு எதுவுமே பண்ணல. நான் மக்களோட மக்களா இருந்து மக்கள் பணியில ஈடுபடுவேன். கண்டிப்பா அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதை பூர்த்தி செய்வேன். அதை எடுத்துக்கொண்டு மேல எடுத்து சட்டசபையில பேசி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பா நான் செய்வேன்.
மேடம், இப்ப இந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருந்தால் நெய்யாறு நதிநீர் பிரச்சனை அப்படின்னு ஒரு பிரச்சனை, நீங்க அதை பத்தின அந்த தொகுதியிலே வேட்பாளரை களமிறங்கினால புரிதல் நிறைய இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமா,
அதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? அதாவது காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து இருக்காங்க.
ஆ கண்டிப்பா.
அங்க கேரளால நடக்கிறது கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது, இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடக்குது. இவங்க எல்லாருமே இந்தியா கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க.
ம்
ஆனா பின்பும் கூட அவங்களால தீர்வு காண முடியல. இதை ஒரு அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய நீங்க என்ன மாற்று திட்டம் வச்சிருக்கீங்க?
ம் கண்டி கண்டிப்பா பண்ண முடியும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். கேரளா முதல்வர்கிட்டையும் பேசி பரிந்துரை பண்ணி, தமிழ்நாடு முதல்வர்கிட்டையும் பேசி அதுக்கு என்ன உண்டோ தீர்வை கொண்டு வர கண்டிப்பா முடியும். அதுக்கு உண்டான முயற்சி அத்தனையும் நான் செய்வேன்.
அதிமுக என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ண போகுது அந்த தொகுதிக்குள்ள?
அந்த மக்களுக்கு என்னென்ன தேவைகள், நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு அங்க. அது என்னென்னு ஒவ்வொன்றும் அந்த களத்துல இறங்கி ரிப்போர்ட் எடுத்து அவங்களுக்கு என்னென்ன ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியா மக்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்னு அதை எடுத்து கொண்டு செல்வோம். கண்டிப்பா அதை நிறைவேற்றுவோம்.
அஇஅதிமுகவால பண்ண முடியும் கண்டிப்பா.
மேடம், கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தேர்தலுடைய முடிவுகளை எடுத்து பார்த்தா இதுவரை எங்க திராவிட கட்சிகள், நீங்க அதிமுகன்னு கூட நான் குறிப்பிடல, திராவிட கட்சிகள் திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், எந்த கட்சிகளுமே அங்க வந்து ஒரு பெரிய ஓட்டு ஓட்டை கூட காட்டினதில்லை இதுக்கு முன்னாடி.
ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது இந்த தேர்தல்ல அதுவும் அதிமுகவுக்கு ரொம்ப ஒரு நெருக்கடியான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு.
ம்
இந்த நேரத்துல விளவங்கோடு கைவசமாகவும் நம்புறீங்கல்ல, இது ரொம்ப ரொம்ப ஒரு அதீத நம்பிக்கை மாதிரி தெரியுது.
கண்டிப்பா நம்புறேன். இல்ல, கண்டிப்பா ஜெயிப்பேன்னு நம்புறேன். மக்கள் ஒரு மனநிலை குழப்பத்துலதான் கண்டிப்பா இருக்காங்க. ஒரு மாற்றத்தை
இல்ல அந்த குழப்பம் வந்து காங்கிரஸா பாஜகவான்னு இருக்கா, அதுக்கு இடையில அந்த விளவங்கோடு மக்கள் கிட்ட அதிமுகவும் இருக்கா?
இல்ல, காங்கிரஸா பாஜகவான்னு சொல்ல முடியாது. மொத்தத்திலே மக்கள் அதிருப்தியில இருக்காங்க.
ஓகே
நான் உண்மையா மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை கொண்டு சொல்லி உண்மையை பேசி அவங்கள்ட்ட இருந்து வாக்கு சேகரிப்பேன், வெற்றி பெறுவேன்னு உண்மையாட்டே. அதனாலதான் நான் களம் இறங்குவேன்.
ஓகே மேடம், இப்ப அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில நீங்க வந்து இப்ப இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இந்த தொகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் ஒரு ஊடகவியலாளராக பார்த்தது, தொடர்ந்து அவங்க வைத்த ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, விஜயதரணி அவர்கள் ஜெயிச்சாங்க, ஜெயிச்சுட்டு அவங்க உள்ளூர்ல இல்ல உள்ளூர்ல இல்ல அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அந்த மக்கள் சொல்லிட்டே இருந்தாங்க.
ம் ம்
நீங்க கூட நாகர்கோவில்ல இருக்கீங்க, ஜெயிச்சுட்டு அந்த தொகுதி பக்கம் போறது எடுக்கிறது.
ம் இல்ல, எனக்கு ஆல்ரெடி நான் விளவங்கோடு மக்கள்ல களியக்காவில வர அது வரைக்கும் நான் மக்கள் பணியில இருக்கேன்.
ஓகே ஓகே
இன்னைக்கு இதுக்காக நான் இறங்கல. இந்த பணியில நான் புதுவா புதுசா இறக்குமதியும் இல்லை.
ஓகே நீங்க இப்ப இறக்குமதி வேட்பாளர் இல்லைன்னு சொல்ல விரும்புறீங்க மக்கள் கிட்ட.
நான் மாத்தாண்ட இல்ல, நான் வந்து ஆமா கண்டிப்பா நான் இல்ல,
இல்ல இந்த விளவங்கோடு மக்களுக்கு உங்களுக்கு என்ன நெருக்கம் இருக்கு, எந்த அடிப்படையில அந்த மக்களை சந்திக்க,
மக்களோட நான் வந்து மக்களோட நெருக்கத்துல இருக்கிறேன்.
அதான் எந்த வகையான நெருக்கம்?
மக்களுக்கு, பெண்களுக்கு முக்கியமா பெண்கள் முன்னேற்றத்திற்காக தொழில் வாய்ப்பு கொடுத்து அதன் மூலம் வங்கி மூலமா லோன் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஓகே இது எத்தனை ஆண்டுகளா இந்த ப்ராசஸ்?
இது வந்து பதினெட்டு ஆண்டா பண்ணுது.
சரி, உங்களோட அந்த இந்த ப்ராசஸ்ல விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட பெண்களும் இருக்காங்களா?
அறுநூறு அறுநூறு குழுக்களுக்கு நான் வங்கி கடன் மூலமா எடுத்து கொடுத்து விளவங்கோடு தொகுதியில ஒரு நானூறு பேரு மொத்தம் மார்த்தாண்டத்துல இருந்து களியக்காவில வர மொத்தம் பண்ணிட்டு இருக்கு.
ஓ, அதாவது விளவங்கோடு தொகுதிக்கா? ஓகே ஆ ஓகே
பெண்களோட தொடர்புலே தான் இருக்கிறேன்.
ஓகே
நான் புது இறக்குமதி இல்லை, மக்கள் தொடர்போட தான் இருந்துட்டு இருக்கேன். எனக்கு மார்த்தாண்டத்துல ஆபீஸ் இருக்குது.
ஓ
அங்கே ஆபீஸ் வச்சு நாலு ஆண்டுகளா அங்க ஆபீஸ் இருக்குது.
ஓகே
மக்கள் தொடர்பும் பதினெட்டு ஆண்டுகளா அங்க கூட்டுறவு வங்கி மூலமும் அரசு உடைய எல்லா நலனும் அங்க பெற்று கொடுக்க.
ஓகே
நான் கலெக்டரேட்ல மாவட்ட செக்ரட்டரியா இருக்கிறேன்.
ம்
சிறுபான்மை பிரிவு மாவட்ட செக்ரட்டரியா இருக்கேன். அதன் மூலம் பெண்களுக்கு தையல் மிஷின், சின்ன குறுந்தொழில் தொண்டு நிறுவனம் வச்சிருக்கேன்.
நீங்க தொண்டு நிறுவனம் வச்சிருக்கீங்களா? ஓகே
அதன் மூலமும் கலெக்டரேட்ல இருந்தும் நம் பெண்களுக்கு உள்ள உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் என்னால் முடிஞ்சது. எங்கேருந்து நிதி வாங்கி பண்ணல, முடிஞ்ச அளவுக்குள்ளதான் இப்போ இப்போதைக்கு தற்போதைக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
இன்னும் ஒரு வாய்ப்பு பயனாளியா இருந்துட்டு தான் இருக்காங்க.
அதுல விளவங்கோடு தொகுதி மக்களும் பயனாளியா இருந்திருக்காங்கிறீங்க. ஓகே, அப்ப அந்த தொகுதிக்குள்ள வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குன்னு.
என்கிட்ட அவ்வளவு அறிமுகம் இருக்கு.
தொகுதியோட தொடர்புல தான் இருக்கு.
ஓகே சரி, இப்ப அந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்தவரையும் நான் ஒரு ஊடகவியலாளரா உள்ள போய் அனலைஸ் பண்ண வரைக்கும் அங்க வந்து பெரும்பாலும் வாக்குப்பளவு எப்படி இருக்குன்னா, பாஜக வரணுமா வேண்டாமா அப்படிங்கக்கூடிய இதுல காங்கிரஸ் தொடர்ந்து ஓட்டுகளை அறுவடை பண்ணுது.
அவன் அந்த மக்கள் என்னோட
இப்ப நீங்களே பேசும்போது குறிப்பிட்டீங்க, எனக்கு அங்க மக்கள் கிட்ட நல்ல அறிமுகம் இருக்கு, குறிப்பா பெண்கள் கிட்ட அறிமுகம் இருக்குன்னு.
ம் ம்
அந்த பெண்கள்லாம் உங்க நீங்க வேட்பாளர்னு அறிவிச்சோன்னு உங்கள்கிட்ட பேசுனாங்களா? அவங்க ஓட்டு போட தயாரா இருக்காங்க? இப்ப நீங்க தொழில் ரீதியா உங்ககிட்ட அவங்க நல்ல நட்புல இருக்காங்க, நீங்க உதவி பண்ணிருக்கீங்க, அந்த பலன் அனுபவிச்சிருக்காங்க, ஓகே.
ஆ பேசலாம். ம் ம்
அவங்க அதை வந்து வாக்கா மாறுறதுக்கான தொடர்புகள் இருக்காங்களா, பேசுறாங்களா? அது எப்படி?
பேசுறாங்க. நான் இன்னைக்கு தான் அறிவிப்பு வந்திருக்கு. நான் நேற்றைக்கு இதுவரை அது வந்து இந்த மாதிரி ரீசன் மேட்ரு சொல்லாம அவங்ககிட்ட பேசினேன், என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் என்னோட சார்ந்த மக்களுக்கு பெண்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன். அவங்க கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், இல்ல நீங்க யாரு விட்டாலும் அங்க பழையவங்க செய்தவங்களே எதுவுமே செய்யல, புதுசா ஒரு நபரை கொண்டு வரும்போது
இல்ல அங்க விளவங்கோட பொறுத்தவரை எதுவுமே செய்ய வேண்டியது இல்லையா? அங்க மதம் தானே தீர்மானிக்குது, பாஜகவா காங்கிரஸாங்கிறதானே தீர்மானிக்குது. இதுக்கு மத்தியில
அதை அதையும் ரெண்டையும் மீறி நான் களம் இறங்கி கண்டிப்பா ஜெயிப்பேன்.
அது என்ன நம்பிக்கை? அந்த ஒற்றை நம்பிக்கை அதிமுக தலைமை மேல.
என் என் அவ்வளவு பெண்களோட தொடர்புல நான் இருக்கேன். அவங்களுக்கு என்ன அந்த அவங்க மனநிலை எனக்கு புரியுது, என்ன சிச்சுவேஷன் களம் முடியும் போது நீங்களை பாருங்களேன், நான் ஜெயிச்சுட்டு தான் வருவேன். ஆமா, இதுக்கு எனக்கு வழி வாய்ப்பு கொடுத்த கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்கே இருந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் எங்கே இருந்த ஒரு ஆளுக்கு கூட இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நானும் ஏழையா இருந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து மக்கள்ல ஒரு ஆளா இருந்த என்ன நான் மக்கள் பணி செய்ததை பார்த்து என்னை தெரிஞ்செடு தெரிந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு உறுதுணையா இருந்த கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அட்வொகேட் என் தளவாய் சுந்தரம் அவர்களுக்கும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் எனது நன்றியை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி உங்க நிறைவான நேரத்தை ஒதுக்கினீங்க.
சரி, ம் thank you
உங்களோட நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதீத நம்பிக்கையா தெரிஞ்சாலும் கூட நீங்க அந்த தொகுதி மக்களோட இருக்கக்கூடிய பரிச்சயத்தையும் அதிமுக வாய்ப்பு கொடுத்திருக்கிறத உள்ள தன்மையையும் சொன்னீங்க. உங்களோட நல்ல நோக்கங்கள் நிறைவேற நான் வாழ்த்துக்கிறேன்.
thank you bro.